சிவகார்த்திகேயன் தேசபக்தரா வேஷம் கட்டியிருக்கிற அமரன் படத்தோட டீசரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியில வந்திருக்குது. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஒரு குரூப் இந்த டீசரை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்குது. எஸ்கேவோட கெரியர்லயே இந்த படம் ரொம்ப முக்கியமான படமா இருக்க போகுது. இந்த படம் ஒரு பக்கா மிலிட்டரி ஆக்ஷன் என்டர்டெய்னரா இருக்க போகுது. ராணுவ வீரன் ரஜினிக்கு அப்புறமா இந்த ராணுவ வீரன் கெட்டப்பு சிவகார்த்திகேயனுக்கு தான் பர்ஃபெக்டா பொருந்தி இருக்குது. ஸோ படம் வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு ஒரு குரூப் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்குது. அதே நேரம் அந்த பக்கம் இன்னொரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரியான தேசபக்தி படங்களை எதுக்காக எடுக்கிறாங்க, இந்த மாதிரி தேசபக்தி படங்கள்லாம் பெருசா அரசியல் அறிவில்லாத சாதாரண பொதுமக்கள்கிட்ட என்ன மாதிரியான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கும், அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான கருத்துக்களை உருவாக்கும், அப்படி உருவாகிற அந்த கருத்துக்கள்லாம் யாருக்கு சாதகமா போய் முடியும், அது இந்த சமுதாயத்தில் என்ன மாதிரியான பின்விளைவுகளை உருவாக்கும், அது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அலசி காய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை என்ன ஒளிச்சு மறைச்சு பேசிக்கிட்டு இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட தேசபக்திக்கு யார் ஓனரு? காவிகள் தானே ஓனரு. ஸோ இந்த மாதிரியான தேசபக்தி படங்கள்லாம் காவிகளுக்கு சாதகமாக தான் இருக்கும்னு அவங்க எல்லாம் அடிச்சு சொல்றாங்க. ஆக்சுவலாக இந்த அமரன் டீசரை நான் பார்த்த வகையில் இந்த ரெண்டு கருத்துக்களுமே உண்மைதான். ஒன்று, இது ஒரு பக்கா மிலிட்டரி ஆக்ஷன் என்டர்டெய்னராக இருக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வழக்கம் போல முஸ்லீம்கள்னாவே தீவிரவாதிகள் தான் காட்டுறதுக்கும் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், அது படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும். அதனால இந்த வீடியோவில் இந்த அமரன் படத்தில் பேசப்படுற இந்த தேசபக்திங்கிற விஷயத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். பொதுவாகவே நம்ம ஊரில் மட்டுமில்ல, உலகம் முழுக்கவே இந்த தேசபக்திங்கிறது ஒரு பெரிய வியாபாரம். மற்ற எல்லா வியாபாரத்தை விட பெரிய அளவுக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பல மடங்கு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வியாபாரம் தான் இந்த தேசபக்தி வியாபாரம்ங்கிறது. அதனால அரசியல்வாதிகள்லாம் இதை கப்புன்னு பிடிச்சுக்குவாங்க. இந்த தேசபக்தி கதையை சொல்லி எப்பேற்பட்ட அறிவாளியும் கூமட்டை ஆக்கிடலாம், எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தையும் கட்டுப்படுத்திடலாம். நீங்க மக்களுக்கு ஒண்ணுமே செய்யாமையே மக்கள் மத்தியில செல்வாக்கோடையே வள வரலாம். நீங்க மக்களை எல்லாம் அடிக்கலாம், உதைக்கலாம், சோத்துக்கே வழி இல்லாத பஞ்ச பராரிகளை கூட வச்சிருக்கலாம். ஆனா கடைசியா இது எல்லாம் பண்ணிட்டு அவங்கள சுத்தி ஒரு தேசபக்தி போர்வையை சுத்தி விட்டீங்கன்னா அவ்வளவுதான், மக்கள்லாம் அமைதியாயிருவாங்க. ஸோ அரசியல்வாதிகளுக்கு இந்த தேசபக்திங்கிறது எப்பயுமே ஒரு உற்ற நண்பனாவே தான் இருந்திருக்குது, இப்பயும் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் அந்த பக்கம் சினிமாக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தேசபக்தி வியாபாரம்ங்கிறதும். இப்போ இந்த அமரன் படத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு இந்த படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுமார்னு ரிசல்ட் வந்தாலே போதும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிரும். ஏன்னா இந்த படம் தேசபக்தியை பத்தி பேசுது. அதே நேரம் இந்த படம் சூற மொக்க சூற குப்பின்னு ஒரு ரிசல்ட் வருதுன்னு வச்சுங்க, அப்பயும் மக்கள்லாம் பப்ளிக்கா அந்த படத்தை குறை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இந்த படம் தேசபக்தியை பத்தி பேசுது. தேசபக்தி படங்களை குறை சொன்னாலே இந்த தேசத்தையே குறை சொன்ன மாதிரி ஆயிரும், நம்மளையெல்லாம் தேச துரோகின்றுவாங்க.
அப்படின்னு மக்கள் மனித மனதில் ஒரு ஆழமான பயம் இருக்குது, ஒரு கருத்து இருக்குது. ஸோ அவ்வளவு சீக்கிரம் இந்த படத்தை குப்பைன்னுலாம் மக்கள் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் சினிமாக்காரங்க துணிஞ்சு இந்த மாதிரியான தேசபக்தி படங்களை எடுக்கிறாங்க. அட்லீஸ்ட் போட்ட பணமாவது திரும்ப வந்துருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வலுவாக இருக்குது. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, சினிமாக்காரங்க எப்பயுமே தேசபக்தியை மட்டும் முழுசா நம்பினது கிடையாது. ஏன்னா நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியும், தேசபக்தியை விட நமக்கெல்லாம் தேகபக்தி ரொம்ப முக்கியம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஒரு பக்கம் ஹீரோ தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த் அப்படின்னு தேசபக்தியை தூண்டுற மாதிரி பாட்டு பாடினா, அந்த பக்கம் ஹீரோயின் என்ன பண்ணும்னா, கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு அப்படின்னு தேகபக்தியை தூண்டி விடுற மாதிரியான பாடல்களையும் பாடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தேசபக்தியோட நமக்குள்ள அதிக எழுச்சியை தேகபக்தி தான் உண்டு பண்ணும். இதை இன்னும் சரியா சொல்லணும்னா, ஒரு தேசபக்தி படத்துல ஒரே ஒரு தேசபக்தி பாட்டு மட்டும்தான் இருக்கும். ஆனா விடிய விடிய முடிய முடிய முயற்சி நடந்ததுண்டா ஓ பொன்மானேன்னு தேகபக்தி பாடல்கள் ஏகப்பட்டது இருக்கும். இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சினிமாவில் வர்ற தேசபக்தி பாடல்களை கேட்டு நமக்குள்ள இருந்து பொங்கி வழியிறதை விட தேகபக்தி பாடல்களை எல்லாம் கேட்டு நமக்குள்ள இருந்து பொங்கி வழியிறது தான் அதிகமாக இருக்கும். இது சினிமாக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்மை வீழ்த்துற ஆயுதமா அவங்க இந்த தேகபக்தி பாடல்களை எல்லாம் தொடர்ந்து சினிமாவில் பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. மற்றபடி இந்த தேசம், தேசபக்தி, இராணுவம், இராணுவ வீரன், இதுக்கு பின்னாடி இருக்கிற புனிதங்கள்னு நம்ம ஊரில் ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்குது. அதில் ஒரே ஒரு கட்டுக்கதையை மட்டும் இந்த வீடியோவில் உடச்சி எறிகிறேன். இப்போ போலீஸ்காரங்களும் நமக்காக தான் வேலை செய்கிறாங்க. இராணுவ வீரர்கள் எல்லையில் நம்மளை காப்பாற்றுறதுக்காக இருந்தால் போலீஸ்காரங்க நம்ம ஊர்லேயே நம்மளை காப்பாற்றுறதுக்காக இருக்கிறாங்க. ஏன் போலீஸ்காரங்களுக்கு அப்படி ஒரு புனிதமான இமேஜ் இல்லை? இராணுவ வீரர்கள்னா மட்டும் அவங்கள கொண்டாடணும், இராணுவ வீரர்களை உள்ளங்கையில் வச்சு தாங்கணும், ஒரு இராணுவ வீரனை பார்த்தாலே சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் பொது புத்தியில் ஒரு கருத்து இருக்குதே, அது ஏன் போலீஸ்காரங்களுக்கு அது ஏன் இல்லை? போலீஸ்காரங்களும் நமக்காக தானே இருக்கிறாங்க. போலீஸ்காரங்களும் ராத்திரி பகல் பார்க்காம இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்காக தானே வேலை பார்க்குறாங்க. புயல், வெள்ளம், மழை, வெயில்னு எது வந்தாலும் அவங்களோட உதவி நமக்கு தேவைப்படுது தானே. அதுல எல்லாம் அவங்க அவ்வளோ வேலை பார்க்குறாங்க தானே. போலீஸ்காரங்களும் டியூட்டியில் இருக்கும்போது சமூக விரோதிகளாலையெல்லாம் தாக்கப்பட்டு இறந்து போகிறாங்க தானே. ஏன் நமக்கு அவங்க மேலே மரியாதை கிடையாது? இதையெல்லாம் தாண்டி தமிழ் சினிமாவும் போலீஸ்காரங்களை அவ்வளவு கொண்டாடி இருக்குது. போலீஸாக இருக்கிற ஹீரோ தன்னோட குடும்பத்தை இழப்பாரு, தன்னோட மனைவியை இழப்பாரு, மகளை இழப்பாரு, மகனை இழப்பாரு, தன்னோட சொந்த பந்தங்களை இழப்பாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாற்றுறதுக்காக அவரே அவர் இன்னுயிரை இழப்பாரு. நாமளும் அதை சில்லறையை செதற விட்டுக்கிட்டு பார்த்துட்டு தான் வர்றோம், கொண்டாடுறோம், விசில் அடிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் தேட்டரை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நாம் யாராவது போலீஸ்காரங்களை மரியாதையாக பார்க்குறோமா? போலீஸ்காரங்க கிட்ட மரியாதையாக பேசணும்னு நினைக்கிறோமா? இல்லை இல்லை. ஏன் இப்போ டியூட்டியில் இருக்கிற ஒரு போலீஸ்காரர் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு இறந்து போயிட்டாரு. அவரோட பாடியை ஆம்புலன்ஸில் கொண்டு வர்றாங்க.
அதை யாராவது நாம மதிக்கிறோமா? ஸோ ரோட்டோட ரெண்டு பக்கமும் மக்கள்லாம் நின்றுக்கிட்டு அந்த போலீஸ்காரருக்கு சல்யூட் அடிச்சு ஆனந்த கண்ணீரால் அபிஷேகம் பண்ணி தான் அவரோட பாடியை அனுப்பி வைக்கிறோமா? அப்படிலாம் இல்லை இல்லை. ஆனால் இதே ஒரு மிலிட்ரிக்காரர் இறந்து போயிட்டாருன்னு வைங்க, அவரோட பாடி வருதுன்னு வைங்க, ரோட்டில் ரெண்டு பக்கமும் மக்கள் நிற்கிறாங்க, அப்படியே ஆனந்த கண்ணீரால் அவர் அபிஷேகம் பண்ணி தான் அனுப்பி வைக்கிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்? ரெண்டு பேருமே பப்ளிக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் இருந்தாங்க. பப்ளிக்கு சர்வீஸ் பண்ணும்போது தான் இறந்து போயிருக்கிறாங்க. ஏன் போலீஸ்காரருக்கு மரியாதை இல்லை, மிலிட்ரிக்காரருக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது? இப்படி ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். போலீஸ்காரரை நாம பக்கத்தில் பார்க்குறோம், மிலிட்ரிக்காரரை நாம பக்கத்தில் பார்த்தது கிடையாது. போலீஸ்காரரோட அடாவடித்தனம் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும், மிலிட்ரிக்காரங்களோட அடாவடித்தனம் என்னன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரரு திருடனை மட்டும்தான் பிடிப்பாரு, ஆனால் மிலிட்ரிக்காரரு தீவிரவாதியவே பிடிப்பாரு. போலீஸ் ஒருத்தனை பிடிக்குதுன்னா அவன் திருடனாதான் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, அவன் அப்பாவியா கூட இருக்கலாம். ஆனா மிலிட்ரி ஒருத்தனை பிடிக்குதுன்னு வைங்க, அவன் கண்டிப்பா தீவிரவாதியா தான் இருப்பான், வேற யாராவும் இருக்க முடியாது அப்படின்னு நமக்கு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்குது, நம்ம மண்டையில எல்லாம் திணிக்கப்பட்டிருக்குது. அதனாலதான் போலீஸ்னா நமக்கு மரியாதை வரமாட்டேங்குது, ராணுவ வீரன்னா அப்படி ஒரு மரியாதை வருது. இதை இன்னும் கொஞ்சம் விலாவரியா சொல்லணும்னா போலீஸோட அடாவடித்தனத்தை நாம நேரடியாகவே அனுபவிச்சிருக்கிறோம். ரோட்ல போயிட்டு இருக்கிற நம்மளை நிறுத்தி ஃபைன் போடுவாங்க, நம்ம கிட்ட அவங்க பெரிய போலீஸுங்கிற தோரணையோட தான் பேசுவாங்க, கெத்து காட்டுவாங்க, நம்மளை அவ்வளவு மரியாதையெல்லாம் நடத்த மாட்டாங்க. நாம ஒரு பிரச்சனைன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா அந்த அளவுக்கெல்லாம் நம்மளை ரொம்ப மரியாதையெல்லாம் நடத்த மாட்டாங்க. காசு இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் காசு இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரியும் தான் போலீஸ்காரங்க நடந்துக்குவாங்க. ஸோ போலீஸ்னா என்ன, போலீஸுங்கிறது எப்படி செயல்படும், அது ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிற அத்தனையும் நேரடியாக நமக்கு அனுபவபூர்வமாக தெரியும். ஆனால் மிலிட்ரிக்காரங்க எங்கேயோ தானே இருக்கிறாங்க. ஒரு மிலிட்ரினா என்ன, அந்த மிலிட்ரி எப்படி செயல்படும், அது ஒரு காமன் மேன் மேலே தன்னோட கட்டற்ற அதிகாரத்தை இராணுவம் எப்படி செலுத்தும் அப்படின்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக இராணுவத்தோட கோர முகம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நம்ம ஊரில் வந்து இராணுவம் மாச கணக்கில் வருஷ கணக்கில் முகாமிட்டு தங்கி இருக்கும் போது தான் இராணுவத்தோட கோர முகம் என்னன்னு நமக்கு தெரியும். இராணுவத்தோட கட்டற்ற அதிகாரம் பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கும், துளியும் சம்பந்தம் இல்லாத அப்பாவிகளை எல்லாம் அது எப்படி டீல் பண்ணுங்கிறது எல்லாம் இராணுவத்தை பக்கத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இராணுவத்தோட கொடூரத்தையும் புனிதத்தையும் பத்தி நீங்களும் நானும் பேசுறதுக்கு எந்த யோகிதையும் கிடையாது. கரூர்லையும் காங்கேயத்திலையும் உக்காந்துக்கிட்டு இராணுவத்தை பத்தி பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். ஆக்சுவலா இராணுவத்தோட கொடூரத்தையும் புனிதத்தையும் யார் பேசணும்னா காஷ்மீரிகள் பேசலாம், அஸ்ஸாமிகள் பேசலாம், மணிப்பூரிகள் பேசலாம். ஏன்னா அங்கதான் மாச கணக்கில் வருஷ கணக்கில் இராணுவம் முகாமிட்டு இருக்குது. அங்கதான் அவங்களுக்கு தான் இராணுவத்தோட புனிதமும் தெரியும், கொடூரமும் தெரியும். உங்களுக்கும் எனக்கும் ஒன்றும் தெரியாது. நான் இப்படி பேசுறதுனால இவன் தேசத்துக்கு எதிராக பேசுறான், தேசத்தின் இராணுவத்துக்கே எதிராக பேசுறான் அப்படின்லாம் நீங்க யாரும் புரிஞ்சுக்க தேவையில்ல. ஏன்னா போலீஸ் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லாம நம்மளால எல்லாம் வாழ முடியாது. அதே மாதிரி தான் இராணுவத்தின் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இராணுவம் இல்லாம நம்மளால வாழ முடியாது. அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு புனிதமான அமைப்பு. போலீஸ்காரங்கெல்லாம் திருடனை பிடிக்கிறத மட்டும்தான் வேலையே செய்வாங்க, அவங்க வேற எந்த தவறுகளையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து யாராவது சொன்னா அதுக்கு நீங்க எப்படி கெக்கே பிக்கேன்னு சிரிப்பீங்களோ அதே மாதிரி தான் மிலிட்ரிங்கிறதும் தீவிரவாதிகளை பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்குது, அவங்க வேற எந்த தில்லாலங்கடி வேலைகளும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து யாராவது சொன்னா அதுக்கு நீங்க கெக்கே பெக்கேன்னு தான் சிரிக்கணும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.